You can now make online payments to Sino Foundation Limited via GovPay.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து சேவையாற்றி மறைந்த ஏழு கௌரவ உறுப்பினர்களின் அனுதாப விடயங்கள் சம்பந்தமாக பேச இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த அனுதாப பிரேரணையில் கௌரவ லொஹான் ரத்வத்த, keen Mahatmaya Liyanage, doctor Mervyn D Silva, V G Padmasri, R M R Soolabandara, கௌரவ டிக்சன் ஜே பிரேரா, அத்தோடு கௌரவ மாணிக்கவாசகம் கனகசபாபதி கனகேந்திரன் அதாவது ஈழவேந்தன் ஆகியோரது அனுதாப கருத்துக்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இவர்கள் குறிப்பிட்ட காலத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களாக, சிலர் பிரதி அமைச்சர்களாக, சிலர் அமைச்சர்களாக இருந்து தங்களது மக்களுக்கு பணியாற்றி இருக்கின்றார்கள், சேவை செய்துள்ளார்கள். சேவையாற்றிய பின்னர் அவர்கள் இவ்வுலக வாழ்க்கையை விட்டு மறைந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் மொத்தமாக இவர்களுக்கு நாங்கள் அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், அவர்களுடைய மனைவிமார் மற்றும் பிள்ளைகளுக்கும் இந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்கள் அந்தந்த பிரதேசத்தில் உள்ள தேர்தல் தொகுதிகளில் அந்தந்த மக்களுக்குரிய சேவைகளை செய்திருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு நாங்கள் ஒட்டுமொத்தமாக அனுதாபத்தையும் எனது அவர்களுடைய சேவைக்கான பாராட்டுகளையும் கூறிக்கொள்கின்றேன். அதேவேளை எமது கட்சி சார்பாக இருந்து செயலாற்றிய கௌரவ மாணிக்க வாசகம் கனகசபாபதி கனகேந்திரன் என்று இயற்பெயர் கொண்ட ஈழவேந்தன் அவர்களை பற்றி, அவருடைய பணிகளை பற்றி நான் பேச வேண்டிய கடமைக்குள் இருக்கின்றேன். அந்த வகையில் ஈழவேந்தன் என்று புனைபெயரால் அழைக்கப்பட்ட கனகேந்திரன் அவர்கள் உண்மையில் பாதிக்கப்பட்ட தமது இனத்தின் சார்பாக தன்னுடைய பணிகளை செய்ய வேண்டும், சேவைகளை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் சலுகை சார்ந்து இருக்காமல் உரிமை சார்ந்து செயற்பட்ட ஒரு உயர்ந்த மனிதன் என்று கூறலாம். இவர் உண்மையில் ஆங்கில புலமை கொண்டவர், தமிழ் புலமை கொண்டவர். ஆரம்பத்தில் அவர் மத்திய வங்கியில் ஒரு மொழிபெயர்ப்பாளராக இருந்திருக்கின்றார். அவ்வாறு இருந்தும் கூட அதில் அவர் திருப்தி அடையவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழரசு கட்சி உருவாக்கப்பட்டது. அதன் தலைவராக தந்தை செல்வநாயகம் அவர்கள் காணப்பட்டார். எனவே அவரோடு இணைந்து பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் செயற்பட்ட உண்மையில் உணர்வுள்ள ஒரு மனிதராக அவர் இருந்திருக்கின்றார். ஏறத்தாழ எழுபது ஆண்டுகள் அவர் இந்த தமிழ் தேசிய அரசியலோடு பின்னி பிணைந்து பயணித்திருக்கின்றார்.
எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் சலுகை சார்ந்த அல்லது பணம் சார்ந்த அரசியலை அவர் விரும்பாமல் உரிமை சார்ந்த அரசியலை, தமிழ் தேசிய அரசியலை அவர் பின்பற்றி இருக்கின்றார். அவரது காலத்தில் பார்க்க போனால் தமிழரசு கட்சியில் இருந்திருக்கின்றார். பின்னர் அவர் தமிழர் விடுதலை கூட்டணியில் இருந்திருக்கின்றார். அடுத்த கட்டமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பிலும் இருந்திருக்கின்றார். எழுபது ஆண்டுகள் பணியாற்றினாலும் கூட அவர் கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன் எழுபது வயதுக்கு மேற்பட்ட காலத்தில் தான் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பானது இருபத்தி இரண்டு ஆசனங்களை கைப்பற்றியது. அதில் தேசிய பட்டியல் ஆசனங்களாக இரண்டு காணப்பட்டன. அந்த தேசிய பட்டியல் ஆசனத்தில் வடபகுதியிலிருந்து தெரிவு செய்யப்பட்டவராக ஈழவேந்தன் அவர்கள் காணப்பட்டார். கிழக்கு மாகாணத்திலிருந்து ஜோசப் பரராசிங்கம் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். ஒருவர் இயற்கை மரணம் அடைந்திருக்கின்றார், ஒருவர் செயற்கையாக படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார் என்பதையும் இந்த இடத்தில் நினைவூட்ட விரும்புகின்றேன். உண்மையில் பார்க்க போனால் ஈழவேந்தன் அவர்கள் உண்மையில் ஒரு பேச்சாளன், எழுத்தாளன், அது மாத்திரமல்லாமல் ஒரு அரசியல்வாதி, அது மட்டுமல்லாமல் அவர் ஒரு இலக்கியவாதியாகவும் காணப்பட்டிருக்கின்றார். அவர் தன்னுடைய மனைவியின் மனைவியின் மூலமாக, அவரது குடும்ப தாம்பத்தியம் மூலமாக மூன்று பிள்ளைகளை பெற்றெடுத்திருக்கின்றார். இன்று அந்த பிள்ளைகள் அவருடைய பேர் சிறக்கக்கூடிய விதத்தில் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள் அல்லது வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் ஈழவேந்தன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற போது நாடு மிகவும் மோசமான ஒரு நிலையில் காணப்பட்டது. அதாவது படுகொலைகள், சித்திரவதைகள், கடத்தல், காணாமல் போகின்ற செயற்பாடுகள் எல்லாம் தாராளமாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த வேளையில் ஈழவேந்தன் அவர்கள் தனது மக்கள் படுகின்ற வேதனையை உணர்ந்து அந்த காலத்தில் அந்த மக்களுக்காக உரிமை குரல் கொடுத்தவர் தான் இந்த ஈழவேந்தன் அவர்கள். இவர் வாழ்ந்த காலத்தில், ஆரம்ப காலத்தில், நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு காலத்தில் மாணவனாக இருக்கின்ற போது அந்த ஒரு தேர்தல் ஒன்று நடைபெற்றது. அந்த தேர்தல் மிகவும் ஒரு உணர்வு பூர்வமான தேர்தலாக அமைந்திருந்தது. அந்த காலத்தில் எமது கட்சியின் தலைவராக இருந்த மாவை சேனாதிராஜா அவர்கள், அதே போன்றுதான் கோவை மகேசன் அவர்கள், அதே போன்று வன்னி ஆனந்தன், காசி ஆனந்தன் என்று சொல்லப்படுகின்ற முக்கியமான ஒரு பிரமுகர்கள் காணப்பட்டார்கள். அந்த பிரமுகர்களில் ஒருவராகத்தான் ஈழவேந்தன் அவர்கள் காணப்பட்டார். அவருடைய பேச்சாக இருக்கட்டும், எழுத்தாக இருக்கட்டும், அல்லது அவருடைய ஆலோசனைகளாக இருக்கட்டும், மிகவும் தமிழ் தேசிய அரசியலில் காத்திரமாக அமைந்திருந்தது. அவரை பொறுத்தமட்டில் அவர் பதவிகளை விட சாதாரண ஒரு மனிதராக இருந்து கொண்டு மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்கின்ற விடயத்தில் மிகவும் அக்கறையாக செயல்பட்டவர். அந்த வகையில் தான் அவர் நீண்ட காலமாக ஒரு கட்சி தொண்டனாக அல்லது கட்சிக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்தவர். அவர் பாராளுமன்ற உறுப்பினராவதற்கு இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு காலம் வரை காத்திருந்திருக்கின்றார். அப்படி என்றால் அவர் முப்பத்தி இரண்டாம் ஆண்டில் பிறந்திருக்கின்றார் என்று சொன்னால் கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு நாலும் எழுபத்தி இரண்டு வருடங்கள் காத்திருந்து தன்னுடைய பணியை செய்திருக்கின்றார். அவ்வாறு இருக்கின்ற போதும் கூட சூழலில் பல்வேறுபட்ட படுகொலைகள் அந்த காலத்தில் நடைபெற்றது. தமிழ் தேசிய கூட்டமைப்பைச் சேர்ந்த ரவிராஜ் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அதேபோன்று சிவனேசன் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அதேபோன்றுதான் யோசப் பரராசிங்கம் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அதேபோன்று சந்திரநேரு அவர்கள் அம்பாறை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அந்த வேளையிலும் கூட அவர் எழுபத்தி ஒரு வயது கடந்தும் கூட அவர் அந்த நிலையில் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் பயந்து விடாமல் அரசியலை துணிகரமாக செய்தவர், மக்களுக்காக குரல் கொடுத்தவர், கடினமான காலத்தில் தன்னுடைய பணியை ஆற்றியவர். இவரை பொறுத்தமட்டில் அறவழி போராட்டம், தமிழரசு கட்சியின் தந்தை செல்வா அவர்கள் நடாத்திய அறவழி போராட்டத்தில் பங்குதாரியாக இருந்து உரிமைக்காக உழைத்தவர். அந்த அறவழி போராட்டம் முப்பது ஆண்டுகளில் வெற்றி பெறாத பின்னர் ஆயுத போராட்டம் ஆரம்பித்தது வடக்கு கிழக்கில். அந்த ஆயுத போராட்டம் ஆரம்பித்த போதிலும் கூட அதில் காணப்படுகின்ற நியாயத்தை உணர்ந்து அவர் அதற்கான பங்களிப்பையும் அதில் இறங்காமல் செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே அந்த மனிதன் வாழுகின்ற காலத்தில் இவருக்கும் பாரம் இல்லாமல் அதே போன்று மக்களுக்காக உழைக்கின்ற ஒரு சிறப்பான ஒரு சமூக செயல்பாட்டாளராக, சிறப்பான ஒரு அரசியல்வாதியாக செயல்பட்டிருக்கின்றார். தலைமைத்துவத்திற்குரிய பண்புகள் அவரிடம் காணப்பட்டது. உண்மையில் அவர் நினைத்திருந்தால் வெளிநாட்டில் சௌகரியமாக முழு காலத்தையும் கழித்திருக்கலாம். ஆனால் அதனை விடுத்து மக்களுக்காக பணியாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் செயற்பட்ட அந்த உத்தமர் உண்மையில் தொண்ணூத்தி ஓராவது வயதில் கனடாவில் காலமாகி இருக்கின்றார். அவர் காலமாகி இருந்தாலும் சொல்லுவார்கள், குமுறுகின்ற குமரிக்கடல் தமிழகத்தை கொஞ்சுகின்ற வரையில், வானில் முன்மை வெண்மதியும் தன்மதியும் பவனி வருகின்ற வரை, கங்கையும் காவேரியும் கலக்கின்ற வரை, தமிழ் கூறும் நல்லுலகம் உள்ளவரை தமிழுக்காய் தமிழருக்காய் உழைத்தவர்கள் சாவதில்லை என்ற ஒரு கருத்து காசி ஆனந்தன் அவர்களால் வெளியிடப்பட்டிருந்தது. அந்த வகையில் இருக்கின்ற காலத்தில் அவர் சரியாக செயல்பட்டார், மக்களுக்காக குரல் கொடுத்தார். தன்னுடைய வயோதிப காலத்திலும் கூட ஓய்ந்திருக்காமல் தன்னுடைய பணிகளை ஆற்றிய யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்டவர் கனடாவில் காலமாகி இருக்கின்றார். அன்னாருடைய பணிகளை பாராட்டுவதோடு அவரை எமக்களித்த அவருடைய தாய் தந்தையர்களுக்கும் அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் பிள்ளைகள் பேரர்கள் எல்லோருக்கும் இந்த இடத்தில் அவர் சார்பாக அனுதாபத்தை கூறுவதோடு ஏனைய ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்களும் அவர்கள் சார்ந்த பிரதேசங்களுக்கும் அவர்கள் சார்ந்த மக்களுக்குமாக பணியாற்றி இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் என்னுடைய அனுதாபத்தையும் அதே நேரம் அவர்கள் செய்த சேவைகளுக்கான பாராட்டுகளையும் கூறி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.